அனைவருக்கும் வணக்கம். உலகத்தமிழ் வளர்ச்சி மாநாடு இரண்டாவது மாநாட்டின் மாநாட்டினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றுவதற்கு வருகை தந்துள்ள உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு பொன்முடி அவர்களே, சிறப்புரையாற்றுவதற்கு வருகை தந்துள்ள வெளிநாட்டு தமிழர் நலன் மற்றும் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு செஞ்சி மஸ்தான் அவர்களே, வரவேற்புரையாற்றிய Thiru doctor V R S Sampath அவர்களே, தலைமுறையாற்றிய முனைவர் வேல்ராஜ் அவர்களே, எனக்கு முன்னாலே இங்கே உரையாற்றிய அண்ணாச்சி வி ஜி சந்தோஷம் அவர்களே, முனைவர் ராஜேந்திரன் அவர்களே, நன்றி உரை கூற இருக்கின்ற முனைவர் உமா மகேஸ்வரி அவர்களே, இந்த மாநாட்டினை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற முனைவர் பாலசுப்ரமணியம் அவர்களே, முனைவர் உலகநாயகி பழனி அவர்களே, முனைவர் முத்துவேல் அவர்களே, முனைவர் திலகவதி அவர்களே, முனைவர் அர்த்தநாரீஸ்வரன் அவர்களே, வருகை தந்துள்ள தமிழ் அறிஞர்களே, தமிழ் ஆர்வலர்களே, பேராசிரியர்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த மாநாடு நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடக்கிறது. இதற்கு காரணமாக இருக்கின்ற முனைவர் சம்பத் அவர்களுக்கும் முனைவர் வேல்ராஜ் அவர்களுக்கும் நான் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கெல்லாம் தெரியும், தமிழோடு போட்டி போடுவதற்கு இன்னொரு மொழி உலகத்திலே கிடையாது. உலகத்திலே சுமார் ஏழாயிரத்தி நூறு மொழிகள் பேசப்படுகின்றன. அதிலே தொன்மையிலும் வளத்திலும் போட்டி போடுகின்ற மொழி தமிழுக்கு ஈடாக இணையாக எதுவுமே இல்லை. ஒரு ஐந்தாறு மொழிகள் நம்மோடு இருந்தன. ஆனால் ஒன்று அவைகள் பேச்சு வழக்கில் இல்லாமல் போய்விட்டன, சமஸ்கிருதம் மாதிரி. சில மொழிகள் எல்லாம் மாறிவிட்டன, கிரேக்கம், லத்தீன் மாதிரி. தமிழ் மொழி ஒன்றுதான் அன்றைக்கு இன்றைக்கும் மாறாமல் இளமையோடு இருக்கின்ற மொழி தமிழ் மொழிதான். ஆகவே இது நமக்கு பெருமை. அந்த மொழியை எல்லோரும் படிக்க வேண்டும். உலகெங்கும் இருக்கிற தமிழர்களுக்கு படிக்கின்ற வாய்ப்பை அளிக்க வேண்டும் என்பது நம்முடைய விருப்பம். உலகத்தின் சுமார் நூற்றி அறுபது நாடுகளில் தமிழ் மொழி பேசப்படுகிறது.
தமிழர்கள் இருக்கிறார்கள், பல இடங்களிலே அவர்களுக்கு தமிழ் பேச வராது அல்லது தமிழ் எழுத படிக்க தெரியாது. அப்படிப்பட்ட நிலை இருக்கிறது. அதை மாற்றுவதற்கு தமிழக அரசும் தமிழ் இயக்கங்களும் பொறுப்பேற்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் இயக்கத்திற்கு நான் தான் தலைவன், அதை அந்த பொறுப்பையும் நான் உணர்ந்தே சொல்லுகிறேன். இன்றைக்கு வந்திருப்பது ரீயூனியனிலிருந்து வந்திருக்கிறார். அங்கே இரண்டு லட்சம் தமிழர்கள் இருக்கிறார். இதுவரை தமிழ் பள்ளியே கிடையாது. இப்பொழுதுதான் சொன்னார்கள் ஒரு பள்ளியை ஆரம்பித்திருக்கிறார் என்று. இப்படிப்பட்ட நாடுகள் உலகெங்கும் இருக்கின்றன. இவர்களுக்கு நாம் உதவ வேண்டும். பொதுவாக சொல்வார், சைனாவிலே, ரஷ்யாவிலே, ஜப்பானிலே, ஜெர்மனிலே அந்த மொழியில் மட்டும்தானே படிக்கிறார்கள், ஏன் நீங்கள் மட்டும் ஆங்கிலத்தில் படிக்கிறீர்கள் என்ற கேள்வி உண்டு. அந்த நாடுகள் எல்லாம் ஒரு மொழி பேசுகின்ற நாடுகள். ஆனால் இந்திய நாடு அப்படி அல்ல. அரசியல் சட்டத்திலேயே இருபத்தி ரெண்டு மொழிகளை அங்கீகரித்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கின்படி பேசப்படுகின்ற பெரிய மொழிகள் மட்டும் நூத்தி இருபத்தி ஒன்று இந்தியாவில். ஆக ஒரு மொழியை படிப்பது என்பது கடினம், அது அந்த நாட்டுக்கும் ஒத்து வராது. ஆனால் நம்முடைய மொழியை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதிலே நான் அக்கறையோடு இருக்கின்றேன். அப்படிப்பட்ட நிலையை எய்த வேண்டும். அதைத்தான் தன்னுடைய உரையில சம்பத் அவர்களும் குறிப்பிட்டார்கள். ஆனால் தமிழை மட்டும் படித்தால் போதாது. நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, தமிழன் வல்லவனாகவும் இருக்க வேண்டும், நல்லவனாகவும் இருக்க வேண்டும். நல்லவனாக இருப்பதற்கு ஒரே ஒரு நூல் போதும். நிறைய நூல்கள் இருக்கின்றன. திருக்குறளை படித்து அதன் வழி நடந்தாலே தமிழர்களால் நல்லவர்களாக இருக்கலாம். வல்லவர்களாக இருப்பதற்கு நமக்கு கல்வி தேவை, உழைப்பு தேவை. இவைகளை நம்முடைய இளைஞர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நல்ல காலமாக உயர்கல்வியிலே இந்திய நாடு பின்தங்கி இருந்தாலும் இருபத்தி ஏழு சதவீதம் தான், ஆங்கிலத்தில் ஜிஆர் என்று சொல்வோம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. தமிழ்நாடு முன்னணியில் இருக்கிறது, ஐம்பது சதவீதமாக இருக்கிறது. நான் அயலக தமிழர்களை கேட்டுக்கொள்ள விரும்புவது, அயலக தமிழர்கள் இதிலே முதலிடத்திலே இருக்கிறார்கள். அநேகமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் எல்லோருக்குமே இளைஞர், மாணவ மாணவிகளுக்கு, இளைஞர்களுக்கு உயர்கல்வி அளிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட உயர்கல்வியை அவர்கள் பிறந்த ஊரிலோ பிறந்த மாவட்டத்திலோ கொண்டு வருவதற்கு அவர்கள் உதவ வேண்டும் என்று அயலக தமிழர்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன், வசதியுள்ள இடத்தில். அதே போல எல்லாவற்றையும் தமிழை படிக்க வேண்டும் என்று இங்கே நான் பார்க்கிறேன். அது பாடமாக இருக்க வேண்டுமே தவிர எல்லாவற்றையும் மருத்துவத்தையோ பொறியியலையோ சட்டத்தையோ தமிழிலே மட்டும் படித்தால் என்ன ஆகும்? அவர்கள் எங்கே போக முடியும்? தமிழ்நாட்டுக்கு வெளியே போக முடியாது. இப்பொழுது எங்களுடைய மாணவர்கள் மட்டுமே எண்பத்தி நாலு நாடுகளில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், உலகத்திலே வெளிநாடுகளிலே போய் பணத்தை சம்பாதித்து உள்நாட்டுக்கு அனுப்புவதற்கு, தாய்நாட்டுக்கு அனுப்புவதற்கு ஆங்கிலத்திலே ரெமிட்டன்ஸ் என்று சொல்லுகிறோம். உலகத்திலேயே ரெமிட்டன்ஸ் முதலிடத்தில் இருப்பது இந்தியா தான். சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூத்தி இருபத்தஞ்சு பில்லியன் டாலர் வந்திருக்கிறது. அது ரூபாயில சொன்னால் ஒரு பத்து லட்சம் கோடி வந்திருக்கிறது. உலகத்தில் வேறு யாருக்கும் கிடையாது. இது தாய்மொழியில மட்டும் படித்தால் முடியாது, தாய்மொழியோடு ஆங்கிலத்தை நாம் படித்தாக வேண்டும். அதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். ஆனால் தமிழுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதையும் நாம் மறந்துவிட முடியாது. அப்படி வருகின்ற பணத்தில் முதல் மூன்று நான்கு மாநிலங்களிலே தமிழ்நாடும் ஒன்று. கேரளா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, ஆந்திரா இப்படி போன்ற மாநிலங்கள் தான் அதிகமாக வெளிநாட்டிலே இருந்து பணம் அனுப்பப்படுகின்றது. அது நமக்கு தொடர வேண்டும். அந்நிய நாடுகளிலே நிறைய வேலை வாய்ப்பு இருக்கிறது. அதைத்தான் நான் குறிப்பிட விரும்புகின்றேன். அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து சொல்லுகின்ற காரணத்தினாலே அது எல்லா மாணவர்களுக்கும் பொருந்தும். உலகெங்கும் நமக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒன்று, நாம் அதற்கு தயாராக வேண்டும். எங்கே போகிறோமோ அந்த மொழியையும் கற்க வேண்டும். அயலக தமிழர்கள் எங்கே வாழ்கிறார்களோ அந்த நாட்டு மொழியையும் படிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய மாணவர்கள் ஒழுங்காக படித்து அந்த மொழிகளையும் படித்திருந்தால் அவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. அண்மையில் நாங்கள் ஒரு இரண்டு மூன்று பேரை ஜப்பானுக்கு அனுப்பி வைத்தோம். அவர்கள் திரும்பி வந்து சொன்னார்கள், அங்கே நிறைய வேலை வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் கொஞ்சம் ஜப்பனீஸும் தெரிந்திருக்க வேண்டும், ஜப்பான் மொழியும் தெரிந்திருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இப்போது ஜப்பானில் இருந்து ஆசிரியர்களை கொண்டு வருவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே ஒரு ஏழு எட்டு மொழிகளை சொல்லிக் கொடுக்கிறோம். ஆக அப்படிப்பட்ட வாய்ப்பு தமிழர்களுக்கு உலகெங்கும் இருக்கிறது. அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு ஆங்கிலம் அவசியம். நான் பாராளுமன்றத்தில் ஒரு பத்து ஆண்டுகள் இருந்தேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து எழுபத்தி ஏழு வரை. அன்றைக்கு இருந்த டெல்லி வேறு, இன்றைக்கு இருக்கிற டெல்லி வேறு. அன்றைக்கு சபாநாயகர் ஆங்கிலத்திலே தான் பேசுவார், அமைச்சர்கள் எல்லாம் ஆங்கிலத்திலே தான் பேசுவார்கள். ஒரு கால் தெரியாமல் ஆங்கிலம் தெரியாத உறுப்பினராக இருந்தால் அவரிடத்திலே மட்டும் ஹிந்தியில பதில் சொல்வார்.
அதுவும் சபாநாயகர் எங்களுக்கு சஞ்சீவ் ரெட்டி, அவருக்கு இந்தியே தெரியாது. ஹோம் மினிஸ்டர் பிரம்மானந்த ரெட்டி, அவருக்கு இந்தி தெரியாது. அப்படிப்பட்ட காலம் இருந்தது. இந்திரா காந்தி அவர்கள் முடிந்தவரை ஆங்கிலத்தில் பேசுவார்கள், தேவையானால் கொஞ்சம் இந்தியும் பயன்படுத்துவார்கள். இன்றைக்கு அந்த நிலையெல்லாம் தலைகீழாக மாறி இருப்பதை நான் பார்க்கிறேன். இந்தியாவின் தலைநகரமா இந்தியின் தலைநகரமா என்று சொல்லுகின்ற நிலை இன்றைக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. மாற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். காரணம், இந்த நாட்டில் ஆங்கிலம் ஒன்றுதான் அனைவரையும் இணைக்கும் மொழியாக இருக்கிறது. ராஜாஜி அவர்கள் ஒரு முறை அண்ணாவிடத்தில் சொன்னதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். நீங்கள் தமிழுக்கு முக்கியத்துவம் தருகிறீர்கள், அது எனக்கு ஆட்சேபம் இல்லை, நான் ஆதரிக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் தமிழை வைத்து இந்தியை தடுக்க முடியாது என்று அண்ணாவிடத்திலே மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் சொன்னதை நான் படித்திருக்கிறேன். ஆகவே ஆங்கிலத்திற்குரிய முக்கியத்துவத்தை நம்முடைய மாணவர்களுக்கு அளிக்க வேண்டும், தமிழை படிக்க வேண்டும். அதே நேரத்தில் நமக்கு வாழ்வுக்கு உதவுகின்ற ஆங்கிலத்தையும் படிக்க வேண்டும். இந்த இரண்டையும் படிப்பது மட்டுமல்ல, தங்களுடைய நேரத்தை முழுமையாக அதிலே மாணவர்கள் செலவிட வேண்டும். உயர்கல்வியை அனைவருக்கும் கொடுப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். உயர்கல்வித்துறை அமைச்சர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த அரசு இன்றைக்கு உயர்கல்விக்கு முக்கியத்துவம் தந்து எல்லோரும் படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை அண்மையிலே கூட நம்முடைய முதல்வர் தளபதி அவர்கள் பேசியிருப்பதை பார்த்து எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. நாம் அமெரிக்காவோடு போட்டி போட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அவருடைய ஜிஇஆர் தொண்ணூறு சதவீதம், நாம் ஐம்பதுல இருக்கிறோம். நாம் அமெரிக்காவை போட்டி போடுகின்ற அளவுக்கு உயர்கல்விக்கு முக்கியத்துவம் தந்து அதிலே தமிழையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட காலம் வரும். நிச்சயமாக தமிழ்நாடு மற்ற மாநிலங்களெல்லாம் முதல் மாநிலமாக வருகின்ற வாய்ப்பு இருக்கிறது என்பதை சொல்லி அருமையான இந்த மாநாட்டிற்கு வருகின்ற அமைச்சர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.